செக்ரட்டரி, நில அளவை ஆணையர், அமைச்சர் மூணு பேர் இருக்காங்க.
ம் ம்
நாங்களும் போய் உட்கார்ந்துக்கிட்டோம்.
சரி.
நாங்க ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கம் டாக்குமெண்ட் கொடுக்குறோம், பேப்பர் கொடுக்குறோம். இங்கெல்லாம் அளக்க கூடாது, இங்க இன்னும் முழுசா அளக்கல, நம்ம இதை டிஜிட்டல் ரீசர்வேங்கிற பேர்ல அவன் எடுத்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லும் போது அந்த வருவாய்த்துறை செக்ரட்டரி என்ன சொல்றாருன்னா, அவங்க கைவசம் இப்ப எந்த பூமி இருக்கோ அதை நம்ம கேட்க முடியாது, கிளைம் பண்ண முடியாது.
ஆஹா.
என்னது தமிழ்நாடு அரசினுடைய காலையில அங்க இருக்க ஃபாரஸ்ட்காரன் பாக்குறான், இது என்ன கேரளா வண்டி இங்க நிக்கி அப்படின்னு உடனே அந்த கம்பமெண்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறை செக் போஸ்ட், கேரளா காவல்துறை செக் போஸ்ட் வந்து என்ன செய்யறான், தமிழ்நாட்டு ஃபாரஸ்ட்காரன் அடிச்சான்.
தமிழ்நாடு அரசு அது என்னன்னு கேட்கல.
கேட்கவே இல்லை. அப்ப அமைச்சர் உதயகுமார், வருவாய்த்துறை அமைச்சர், குடியிருக்க வீடு இல்லாம சென்னை நகர வீதிகள்ல இரவுல தூங்கக்கூடிய எத்தனை குடும்பத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டு மர பட்டா இல்லாதவன் கோடிக்கணக்கில் இருக்கான் அந்த நாட்டுல. ஆனா கேரளா கவர்மெண்ட் நூத்தி இருபது ஏக்கர் வச்சிருக்கான் இந்த ஒரு ஏரியாவில். இது எப்படி நாம் அனுமதிப்பது? நேரியமங்கல பாலம் எங்களுடைய பாலம் தருவியா? நெய்யாற்றிங்கிற அணையை கட்டினது யாரு? தமிழ் மக்களுடைய வரிப்பணத்தில் பெருந்தலைவர் காமராஜால் கட்டப்பட்டது நெய்யாற்றிங்கிற அணை. அணை இப்ப யார்ட்ட இருக்கு? இந்த இரவு நேரத்துல தமிழ்நாடு கேரள எல்லையில் நின்று பாருங்க, ஆயிரக்கணக்கான வண்டிகளிலே உணவுப் பொருள், சிமெண்ட், கல்லு, மண்ணு, மாடு, ஆடு, பாலு, மோரு, தயிர் இங்க இருந்தான் போகணும்
தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்கு போகுது.
போகுது. டிஜிட்டல் ரீசர்வே மூலமாக தமிழகம் ஏற்கனவே ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டரை இழந்தோம். இந்த டிஜிட்டல் ரீசர்வே மூலமாக இன்னொரு ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டரை கேரளாவிடம் விட்டு கொடுத்து விட்டோம். ஐம்பத்தி நாலு சதமானம் மலையாளி, ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தாறு. இதுல கன்னடம் வேற ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கான். தமிழன் எவ்வளவு இருக்கான்? அடுத்த எம்எல்ஏ கூடலூர்ல ஒரு மலையாளி. அது ரிசர்வ் தொகுதியா இருக்கிறதுனால தப்பிச்சிருக்கு. கேரளாவிற்கும் தமிழகத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கள்ள உறவு, அது அப்படிதான் நான் சொல்ல விரும்புறேன்.
திராவிட உறவு.
ஆஹ் திராவிட உறவு. அந்த திராவிட உறவு என்பதற்கு இன்னொரு பேர் தான் நான் முதல்ல சொன்னது.
உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம cholan sol veechu வலையொலியில் ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் பென்னிகுயிக் பாலசிங்கம் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா இந்த கேரள அரசு இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து நாங்கள் டிஜிட்டல் அளவை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கேரள எல்லையில் வந்து டிஜிட்டல் அளவை பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம் அண்ணே.
அது வந்து தப்பு, தமிழ்நாடு அதை உடனே தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து நீங்க வந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. டிஜிட்டல் அளவை அப்படின்னா என்ன? ஏன் கேரள அரசு அதை செய்யுது? அது தமிழகத்துக்கு எந்த அளவுக்கு பாதிப்புன்னு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி திடீர்னு பார்த்தா பினராயி விஜயன் என்ன செய்யறாரு, நாடு முழுவதும், அதாவது கேரளா பர்டிகுலர் காசர்கோடு டு கன்னியாகுமரியை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், டிஜிட்டல் மயமாக்க போகிறோம்.
ம் ம்
அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, டிஜிட்டல் ரீசர்வே. நமக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பத்தில் எப்படி வந்துச்சுன்னா, இதை தொடங்குறதுக்கு அவர் தேர்ந்தெடுத்தார் பாருங்க ஒரு நாள், நமக்கு அங்கதான் ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்னடா இது, நவம்பர் ஒன்றாம் தேதி கேரளாவினுடைய பிறவி தினம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் ஒன்றாம் தேதி கேரளா உருவாகுது. அது வரைக்கும் அது என்ன செய்யுது, கொச்சி மலபார் ஒரு ஏரியா, திருவிதாங்கூர் ஒரு ஏரியா, அப்படின்னு சென்னை ராஜதானியில அந்த மலபாருக்கு அந்த பக்கம் சென்னை ராஜதானி, கேரளா மூன்றாக இருக்கு, மூன்று பிரிவு கேரளா.
சரி
அந்த மூன்று பிரிவும் ஒன்றாக என்ன செய்யுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் ஒன்றாம் தேதி உருவாகுது. இவங்க என்ன செய்யறாங்க, டிஜிட்டல் ரீசர்வே அப்படின்னு சொல்லிட்டு கேரளா உருவான நாள் அன்றைக்கு தான் நாங்க தொடங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும், நீண்ட எல்லை நமக்கும் கேரளாவுக்கு இருக்கு, கிட்டத்தட்ட எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் எல்கை இருக்கு.
சரி. சரி
இப்ப நீலகிரி மாவட்டத்தில் இங்க தாளூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த தாளூர்ல ஆரம்பிச்சீங்கன்னா இங்க கன்னியாகுமரி ஒட்டி இருக்கக்கூடிய பாறசாலை வரைக்கும் நமக்கு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான எல்கை கிட்டத்தட்ட எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
சரி.
இந்த எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல நாம இதுவரைக்கும் அளந்திருக்கிறது வெறும் நூத்தி இருபது கிலோமீட்டர்.
அப்படியா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஓஹோ.
இன்னும் முழுமையாக அளக்கப்படல,
மொழிவழி மாநிலமா பிரிஞ்சதுக்கு அப்புறமும் எல்கை பிரிச்சுக்கல.
அளக்கல, பிரிச்சுக்கிடல. இந்த இருக்கு பாரு, இந்த மரம் எனக்கு, அந்த மரம் உனக்கு அப்படின்னு முடிச்சுக்கிட்டாங்க.
ஓஹோ ஓஹோ.
முழுமையாக அளவீடு செய்யப்படல.
சரி.
அப்ப எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரை முழுமையாக அளந்திருப்பார்கள் என்று சொன்னால் ஒரு ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டரை கேரளாட்ட நம்ம இழந்திருக்க மாட்டோம், இழந்திருக்க மாட்டோம்.
அடடடா.
ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் தமிழகத்தினுடைய நிலம் கேரளாவில் இருக்கு இருக்கு.
ஓ ஓஹோ.
அப்போ கேரளா டிஜிட்டல் மயமாக்க போறேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கிறணும். குறிப்பாக இந்த இந்த தமிழ் நிலத்தில் வாழக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா, ஏன் டிஜிட்டல் மயமாக்குறான் கேரளா,
சரி, காரணம்?
அதான் விஷயம்.
ம்.
அப்ப முழுமையாக கேரளா என்ன செய்யப்படல, அளவீடு செய்யப்படல, அதான் விஷயம்.
ஓஹோ.
கேரளா டிஜிட்டல் மயமாக்கப்படல. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா டிஜிட்டல் மயம் ஆயிட்டோம்.
சரி.
ஆனா அவன் எப்ப டிஜிட்டல் மயமாகறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நவம்பர் ஒண்ணுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல முடிச்சிட்டான் முடிச்சிட்டான் முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
டிஜி டிஜிட்டல் அளவீடு பண்ணி முடிச்சிட்டேன். சரி.
இதுக்கு ஒரு குழு போடுதான், அதுக்கு பேர் ஒண்ணு வைக்கான், எண்டே பூமி. ஏண்டா தோழர்களா, ஏண்டா தோழர்களா, நீ அளக்க போற அளந்துக்கோ, உன்னுடைய பூமி நீ அளக்கிற அளந்துக்கோ.
எங்கள் நிலம். ம். ஆமா.
நீ அளக்கிறதுக்கு ஒரு பேம பேர் எதுக்கு எந்த பூமின்னு எதுக்கு வைக்கிற, எங்கள் நிலம்னு வைக்கிறான்.
எங்கள் நிலம். ஆ.
அதை நவம்பர் ஒன்னாம் தேதி தொடங்குறான்.
அப்போ அதுக்கு பின்னால ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நாங்க என்ன செய்யறோம், கம்பத்துல ஒரு போராட்டத்தை நடத்துறோம்.
சரி
ஒரு பெரிய போராட்டத்தை நாங்க நடத்துறோம்.
சரி,
ஆமா, அளக்கும் போது என்ன செய்யணும், தமிழக கேரள எல்லையோரம் கேரளாவில் இருக்கக்கூடிய பதினைந்து தாலுகாக்கள்ல அளக்கக்கூடாது.
ஓகே. என்ன காரணம்?
அந்த பதினைஞ்சு தாலுகாக்கள்ல அவன் ஒருதலை பட்சமாக அளந்துருவாங்கிற சந்தேகம் எங்களுக்கு வந்துச்சு.
ஓஹோ,
அப்ப நீ அளக்காத, அப்ப நீ என்ன செய், தமிழக அரசோடு கலந்து பேசித்தான் அந்த பதினைந்து தாலுகாவில் அளக்கணும்னு நாங்க ஒரு கோரிக்கையை யாற்ற வைக்கிறோம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் K K S S R Ramachandran கிட்ட விருதுநகர்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல போய் வைக்கிறோம்.
தமிழ்நாடு அரசுக்கு.
எங்க விவசாய சங்கத்துல இருந்து வைக்கிறோம்.
அதுக்கு அமைச்சர் என்ன சொன்னாரு?
அமைச்சருக்கு ஒன்றும் புரியல. நாங்க சொன்னோம், டிஜிட்டல் ரீசர்வே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விட முடியாது, நாங்க கேரளாவில் இருக்கக்கூடிய பதினஞ்சு தாலுகாவில் அளவை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அன்வர் ராஜா நீங்க ஒண்ணு செய்யுங்க, எனக்கு நீங்க சொல்றது விஷயம் ஒன்றும் புரியல, நீங்க செக்ரட்டரியேட் வாங்க, அங்க வந்துருங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் என்ன செஞ்சோம், எங்களுடைய விவசாய சங்கத்துல ஒரு இருபது பேரை கூப்பிட்டுக்கிட்டு நேர சென்னை தலைமைச் செயலகத்துக்கு போகிறோம்.
சரி.
அங்க வருவாய்த்துறை செக்ரட்டரி, நில அளவை ஆணையர், அமைச்சர் மூணு பேர் இருக்காங்க.
ம் ம்
நாங்களும் போய் உட்கார்ந்துக்கிட்டோம்.
சரி.
நாங்க ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கம் டாக்குமெண்ட் கொடுக்குறோம், பேப்பர் கொடுக்குறோம். இங்கெல்லாம் அளக்கக்கூடாது, இங்க இன்னும் முழுசா அளக்கல, நம்ம இதை டிஜிட்டல் ரீசர்வேங்கிற பேர்ல அவன் எடுத்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லும் போது அந்த வருவாய்த்துறை செக்ரட்டரி என்ன சொல்றாருன்னா, அவங்க கைவசம் இப்ப எந்த பூமி இருக்கோ அதை நம்ம கேட்க முடியாது, கிளைம் பண்ண முடியாது.
ஆஹா.
சொன்னது தமிழ்நாடு அரசினுடைய வருவாய்த்துறை செயலாளர். அவர் சொல்றார், அவங்க கைவசம் அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இடத்த நம்ம கிளைம் பண்ண முடியாது.
ம்
அப்படி கிளைம் பண்ணா ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையில உறவு சீர்கெடும். தாயை விட்டு கொடுத்துட்டு என்ன உறவு வேண்டி கிடக்குன்னு எங்களுக்கு தெரியல தெரியல.
அதானே. ம்
அப்ப ரொம்ப எளிதாக அந்த கிளைம் பண்ண முடியாதுங்கிற வார்த்தையோட அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடியுது. நாங்க வெளியேறிட்டோம் வெளியேறிட்டோம். இப்ப இங்க பேசி நியாயம் இல்லைன்னு வெளியேறிட்டோம். ஆனா அமைச்சர் என்ன செய்யறாரு, நல்ல வேலை செஞ்சாரு. அவர் சொல்றாரு, அந்த வருவாய்த்துறை செக்ரட்டரிட்டையும் நில அளவு ஆணையர்கிட்ட சொல்றாரு, இல்ல நீங்க தேனிக்கு உடனடியா போகணும், அன்வர் ராஜா சொல்லக்கூடிய அந்த பகுதிகளை நீங்க பார்வையிட்டு முதல்ல அவர் அவருடைய அலைபேசி என்ன நீங்க உங்களுடைய டைரியில எழுதுங்கன்னு சொல்றாரு.
அமைச்சர்
அமைச்சர் சொல்றாரு. எழுதுனாங்க. இன்னைக்கு இப்ப வரை கூப்பிடல, இப்ப வரை கூப்பிடல கூப்பிடல. அப்போ அவன் என்ன செய்யறான், அந்த பாயிண்ட பிடிக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாயிண்ட் வச்சான் டிஜிட்டல் ரீசர்வேக்காக. ரெண்டாவது போராட்டத்தை தேனியில நடத்தணும்.
சரி.
அரசாங்கம் காது கொடுத்து கேட்கல, கண்ணை வச்சு பார்க்கல பார்க்கல,
இந்த இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு, தமிழர் நலனுக்காக இருக்கிற சமூக நீதி அரசு கண்டுக்கல.
கண்டுக்கிடல. நாங்க சொன்னோம், அந்த கூட்டத்துல நாங்க பேசணும், ஒரு நிலம் என்பது தாயை போன்றது, ஒரு தாய்க்கு இணையானது.
ஆ
அப்ப நான் பேசுறேன், தாயை தாண்டியது அது நிலம் என்பது. என்னுடைய தாய் நேத்து இருந்தா இன்னைக்கு செத்து போயிட்டா, நான் இன்னைக்கு இருக்கேன் நாளைக்கு செத்து போயிருவேன், என் பிள்ளை நாளைக்கு இருக்கும் நாளை கழிச்சு அது செத்து போயிடும். நாங்கள் எல்லாம் வருவோம் போவோம், ஆனால் நிலம் என்பது நிரந்தரமாக இருக்கும்.
ஆஹா,
தாயை தாண்டியது நிலம், தாயை விட பெருமை மிக்கது நிலம்.
ம், சரிதான்.
இந்த நிலத்துக்காகத்தான் உலகத்துல சண்டையே. அதான் நாங்க சொன்னோம், மிகப்பெரிய பரப்பு, நீங்க விட்டு கொடுத்த பரப்பு சாதாரண பரப்பு இல்ல. உலகத்துல எங்கிலும் காண கிடைக்காத பகுதிகளை வந்து நீங்க கேரளாட்ட விட்டு கொடுத்திருக்கீங்களேன்னு அந்த போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்திய போது கூட அரசாங்கம் என்ன செய்யல, ஏறெடுத்து கூட பார்க்க
உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டிருப்பாங்கல்ல,
போட்டு யாரும் வரலையே, யாரும் போய் நிறுத்தலையே நிறுத்தலையே. அப்ப நீங்க நாங்க என்ன சொல்றோம், எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் எல்லையை நீ அளந்திருந்தா கொண்டா ரிப்போர்ட்ட வைபாப்பா சட்டமன்றத்துல எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தமிழ்நாடு கேரள எல்லையை அளந்தாச்சு, நீ சட்டமன்றத்துல ஒரு வெள்ளை அறிக்கை வை பார்க்கலாம்.
ஏன் இந்த திராவிட மாடல் அரசுக்கு அந்த அக்கறை இல்லை?
கிரை இல்ல, வேற நிறைய வேலை இருக்கு போல தெரியுது, அப்படிதான் நினைக்கிறோம் நாங்க. ஒரு நிலத்தின் மீதான தாக்குதல் இது, ஒரு நிலத்தின் மீதான அபகரிப்பு இல்லை, இது தாக்குதல் இது.
உன்னால என்ன முடியும் பாடுறா, நான் அளப்பேன், உன் நிலத்தை எடுத்துக்குவேன்.
என்ன முடியும் பாருடா, அளப்பேன், எடுத்துக்குவேன், நீ உனக்கு என்ன பண்ண முடியும் பண்ணுனா பண்ணுனா.
சரி, இப்ப இதனால நமக்கு ஏற்பட போற பாதகம் என்ன?
நிலம் போகுது இல்லையா, நிலம் போகுது இல்ல.
சரி, எந்த
இப்ப நான் ஒன்று கேட்கிறேன், ஒரு சதுரங்கப்பாறை உடுமஞ்சோலை தாலுகா, கேரளாவில் உள்ள ஒரு பஞ்சாயத்து.
சரி
அந்த பஞ்சாயத்துல பேராசிரியர் ஜானி குட்டி ஒரு மலையாளி, அவர் வந்து என்ன செய்யறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அங்க வீடு கட்டுறாரு.
சரி,
சதுரங்கப்பாறை பஞ்சாயத்துல தமிழ்நாடு பார்டர்ல வீடு கட்டிட்டு அவர் அவர் என்ன செய்யறாரு, அந்த வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் எங்க வாங்குறாரு, தேவாரம் பஞ்சாயத்துல வாங்குறாரு அப்ரூவல்.
கேரளாவில்.
கேரளாவுல சதுரங்கப்பாறை பஞ்சாயத்தை ஒட்டி தமிழ்நாட்டு நிலத்துக்குள்ள அவர் வீடு கட்டுறாரு. தமிழ்நாட்டு பார்டர் அது எல்லை. அங்க தமிழ்நாட்டு நிலத்துக்குள்ள அவர் வீட்டை கட்டி அவர் ரசீது எங்க போட்டிருக்காரு, தமிழ்நாட்டுல தேவாரம் பஞ்சாயத்துல ரசீது போட்டிருக்காரு. தேவாரம் பஞ்சாயத்துல போட்ட ரசீதை அந்த சதுரங்கப்பாறை பஞ்சாயத்துக்காரன் வந்து சொல்லுதான், ஏ நீ தமிழ்நாட்டுல உன் வீடு கிடையாது, கேரளாவில் இருக்கு. தொண்ணூத்தி ரெண்டுல எண்பத்தி நாலுல வீடு கட்டி ரசீது எங்க போட்டாரு, தேவாரம் பஞ்சாயத்துல போட்ட அந்த வீட்டை அந்த ரசீதை சதுரங்கப்பாறை பஞ்சாயத்து தலைவர் சொல்றான், உன் வீடு இருக்கிறது கேரளாவிலடா, நீ கேரளாவுக்கு தான் நீ ரசீது போடணும் பாத்துக்கோ, தமிழ்நாட்டுக்கு போடக்கூடாதுன்னு சொன்னான்.
ஆ
இந்த ஆள் பயந்து போய் என்ன செய்யறான், சதுரங்கப்பாறை பஞ்சாயத்துக்கு ரசீதை போட்டான். இதை பேப்பரா கொண்டு போய் என்ன செய்யறோம், அந்த பேராசிரியர் ஜானி குட்டி ரிட்டையர்டு அவரையும் கூட்டிட்டு போய் தான் அமைச்சரை சந்திக்கிறோம்.
ஆடா
நான் தமிழ்நாட்டுல வீடு கட்டினேன், ஆனா இப்ப அது கேரளாவுக்கு போயிருச்சு, இது எப்படி நியாயம் நேருக்கு நேரா கேட்கிறோம்.
அப்படின்னு நேரடியாக கேட்குறீங்க
இது இது ஒரு ஒரு எடுத்துக்காட்டு. அப்ப இதை போல எவ்வளவு பகுதிகள் போயிருக்கு கேரளாவுக்கு
இந்த டிஜிட்டல் அளவின் மூலமா.
இந்த டிஜிட்டல் அளவின் மூலமா. மறையூர்ல அளக்கிறான். நாங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறோம், மறையூர்ல அளக்கிறான், தேவிகுளம் தாலுகா இடுக்கி மாவட்டம் மறையூர்ல அளக்கிறான். அளக்கும் போது மறையூர்ல ஆஸ் பர் ரெக்கார்டு என்ன இருக்கு, பழனி ஹில்ஸ் என்று இருக்கு. எல்லா ஆவணங்களிலும் அது பழனிமலை குன்றுன்னு வருது. பழனிமலை எங்க இருக்கு?
எல்லையை பிரிக்கும் போது என்ன செஞ்சிருக்கணும்? மூணாறுல இருந்து வரத வழியில அந்த லக்கம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த லக்கம் தான் உச்சி, மலை உச்சி. வாகுவாரம் அப்பர்ல நீ பிரிச்சு வாகுவாரைக்கு மேற்க கேரளா, கிழக்க தமிழ்நாடு பிரிச்சிருக்கணும். ஆனா பிரிக்கல. எங்க பிரிக்கிறான்? சின்னாறு வனத்துறை சோதனை சாவடியில ரெண்டா பிரிக்கிறான். இதான் தமிழ்நாடு கேரளா எல்லைன்னு பிரிக்கிறான். எப்படி பிரிக்க முடியும்? எப்படி பிரிக்க முடியும்?
யாரு பிரிச்சது அது?
யாரு பிரிச்சது?
ம்.
அவனே வச்சுக்கிட்டான். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். குமுளி இருக்குது. குமுளியில இருந்து நம்ம தேக்கடிக்கு உள்ள இறங்கக்கூடிய அந்த இடத்துல என்ன செய்யுதுன்னா ஒரு மாதா சொரூபம் இருக்குது. அதுதான் பழைய தமிழக எல்லை.
ஓ, இப்போ அது அங்க எங்க இருக்கு?
ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள வந்துருச்சு, தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்துருச்சு.
மாதா மாதா சிலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள வந்து தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து இங்க வந்து செக் போஸ்ட போட்டு வச்சிருக்கான்.
ஆனா தமிழ்நாடு கண்டுக்கல.
தமிழ்நாடு கண்டுக்கிடல.
தமிழ்நாடு ஃபாரஸ்ட் அதிகாரிகள் இவங்கெல்லாம் யாரு?
இங்க உள்ளூர்ல தான் வீரத்தை மாடு உள்ள மேய்க்க கூடாதும்பா வனத்துறைக்கு. வனத்துறை என்ன செய்வாங்கன்னா, இல்ல ஆடு மாடுகளை உள்ள காட்டுக்குள்ள கொண்டு போகாத நோய் பரவுதும்பா.
ஆ சரி.
ஆனா கேரளாக்காரன் கபலீகரம் பண்ணா அடி வாங்கிட்டு பேசாம இருப்பான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பிரச்சனை வருது கம்பமெட்டுல, தேனி மாவட்டம் கம்பமெட்டுல ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள கொண்டு வந்து இரவோடு இரவாக ஒரு கண்டெய்னரை இறக்கி வச்சுட்டான் கேரளா. எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் கேரளான்னு அந்த கண்டெய்னர்ல எழுதியிருக்கு. தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல இறக்கி வச்சுட்டு போயிட்டான். காலையில அங்க இருக்க ஃபாரஸ்ட்காரன் பாக்குறான், இது என்ன கேரளா வண்டி இங்க நிக்கி அப்படின்னு உடனே அந்த கம்பமெட்ல இருக்கக்கூடிய காவல்துறை செக் போஸ்ட், கேரளா காவல்துறை செக் போஸ்ட் வந்து என்ன செய்யறான், தமிழ்நாட்டு ஃபாரஸ்ட்காரன் அடிச்சான்.
தமிழ்நாடு அரசு அது என்னன்னு கேட்கல,
கேட்கவே இல்லை. அப்ப அமைச்சர் உதயகுமார், வருவாய்த்துறை அமைச்சர், இவர் கோவம் வந்துருச்சு உதயகுமாருக்கு. இப்ப அறிக்கை விட்டுட்டு இருக்காப்புல. அந்த ஆள் அங்க வர்றாப்புல. எங்க வர்றாரு? அமைச்சரா இருக்கும்போது கம்பமெட்டுக்கு வந்தவர் கம்பமெட்டுக்கு வரல, கம்பத்துல இருந்து கொஞ்ச தூரம் வந்துட்டு திரும்ப போயாச்சு,
பயந்து போயிட்டாரா?
பயந்துட்டு போயாச்சு. நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் வச்சோம் கம்பத்துல, எப்படிடா நீ கண்டெய்னரை கொண்டு வந்து உள்ள வைக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமான பிரச்சனை வருது. உடனே தமிழ்நாடு அரசாங்கம் கேரளா அரசாங்கம் பார்த்தா இது பெரிய இஷ்யூ ஆயிரும்னு சொல்லிட்டு Devikulam sub collector Uthamapalayam R D O தலைமையில ஒரு கமிட்டியை போட்டு தமிழ்நாடு கேரள எல்லையை அளக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாவல் பள்ளம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆரம்பிச்சு மந்திச்சோலை வந்து மந்திச்சோலையிலிருந்து கம்பமெட்டு பாயிண்ட்டுக்கு வரதும் கேரளாவினுடைய காவல்துறை செக் போஸ்ட் இருக்கு கம்பமெட்டுல.
ஆ
அந்த கேரள காவல்துறை செக் போஸ்ட் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்துருச்சு.
அளந்த போது
அளந்த போது இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்? அன்னைக்கு அதிமுக அரசாங்கம் கம்பமெட்டுல இருக்கக்கூடிய காவல் நிலையம், கேரள காவல் நிலையம் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள இருக்கணும், ஓடுறான்னு சொல்லி இருக்கணும், தூக்கி வீசி இருக்கணும்.
தூக்கி வீசி இருக்கணும்.
வீசல. இன்னைக்கு அதே இடத்துலதான் இருக்கு. சண்டை வந்துருச்சு. உத்தமபாளையம் ஆர்டிஓ கோவிச்சுக்கிட்டு வந்துட்டாரு. தேவிகுளம் சப் கலெக்டர் அப்படியே வண்டி எடுத்துட்டு ஓடி போயிட்டான். அளவை நிறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த சம்பவம்.
என்ன இது, இது கொடுமையா இருக்கு.
இந்த அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் நிலத்தை விட்டு கொடுப்பதில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை.
இந்த திமுகவும் அதிமுகவும் ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு
இவ்வளவு எளிமையாக இந்த இடங்களை தூக்கி கொடுக்காங்க.
மிகப்பெரிய தமிழின துரோகமா இருக்குன்னு.
பெரியாரை தூக்கி, ஈவே ராமசாமியை தூக்கி கொண்டாடக்கூடிய எல்லா கட்சியும் இந்த வேலையை செய்யறாங்க.
இந்த வேலையைத்தான் செய்யறாங்க. நான் தெரியாம கேட்கிறேன், ஒரு கேரளாவினுடைய ஒரு இடம், ஒரு பிட்டா பிளான்ட் இங்க இருக்கு, எங்க செங்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கு. அந்த பிட்டா பிளான்ட்டை என்ன செய்யறான், இருபத்தி நாலு ஏக்கரை உடனடியா நாங்க ஒண்ணு கேட்டோம், செங்கோட்டை பேருந்து நிலையத்துக்கு இந்த இடத்தை எடுக்கணும்னு சொல்லி நகராட்சியில தீர்மானம் போட சொன்னோம். செங்கோட்டை நகராட்சியில அவங்க தீர்மானம் போட்டு தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன செய்யறான், அந்த இருபத்தி நாலு ஏக்கரையும் காம்பவுண்டு போட்டுச்சு கேரளா ஃபாரஸ்ட். உடனே என்னன்னு கேட்க, தமிழகத்திற்குள் இருக்கக்கூடிய கேரள வனத்துறை நிலங்களை எடுப்பதற்கு யார்கிட்ட கேட்கணும்?
யாரும் என்னன்னு கேட்கல.
யார்கிட்ட கேட்கணும்? மொழி வழியாக நீ பிரிக்கும் போது உன் எல்லைக்கு அந்த பக்கம் நீ நின்னுக்கோ. இங்க உனக்கு எவ்வளவு இடம் இருக்கு? இந்த செங்கோட்டையில இருபத்தி நாலு ஏக்கர், குற்றாலத்துல எழுபத்தி நாலு ஏக்கர். ஆனா கேரளாவுல தமிழ்நாட்டுக்கு எத்தனை ஏக்கர் இருக்கு? வைக்கத்துல இந்த ராமசாமி நாயக்கருக்கு கொடுத்த அந்த இருபத்தி இருபத்தி ரெண்டரை சென்ட் தான் தமிழ்நாட்டுக்கு சொந்தமான நிலம். அங்க இருபத்தி ரெண்டரை சென்ட், அதாவது இந்த ராமசாமி நாயக்கர் கொடுத்த இடம் தான். வேற வேற இடமே கிடையாதுங்க. தமிழக அரசுக்கு சொந்தமான இடம் கேரளாவில் இருக்குன்னா இந்த அரசாங்கம் சொல்லட்டும் பார்க்கலாம். இல்ல, இந்த செங்கோட்டை தாலுகாவுல நூறு ஏக்கருக்கு மேல வச்சிருக்காங்க கேரளா வனத்துறை, வனத்துறையும் பொதுப்பணித்துறையும். இதை யாரு கேட்கறது?
ஆக்கிரமிப்பு.
ஆக்கிரமிப்பு. பழைய செங்கோட்டை வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்துச்சுன்னு சொல்றான். ரைட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கொல்லம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்துச்சு. எங்கடா எங்க சொத்து? அங்க எங்க சொத்து அங்க?
சரிதான்.
எங்க பூஞ்சார் சமஸ்தானம் காஞ்சிரப்பள்ளிக்கு மேற்க ஈராட்டுப்பேட்டையிலிருந்து உத்தமபாளையம் வரைக்கும் இருக்கு பூஞ்சார சமஸ்தானம், பாண்டிய சமஸ்தானம். எங்க எங்களுடைய அடையாளம்? எங்களுடைய நிலம் ஒரு பிட்டா பிளான்ட் அங்க இருக்கா? இல்ல இல்ல. ஆனா நீ என்ன செய்யற? திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல செங்கோட்டை இருந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த செங்கோட்டையில இருபத்தி நாலு ஏக்கர், குற்றாலத்துல ஒரு எழுபத்தி நாலு ஏக்கர் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமா. எப்படி சாத்தியப்பட்டுச்சு? இந்த அரசாங்கம் நினைத்தால் ஒரு ஜீவோ போட்டு இடத்தை கையகப்படுத்த முடியாதா? என்ன பெரிய கோர்ட்டுக்கு போயிருவான் அவன்? என்ன பண்ண முடியும்னு கேட்கிறோம். அங்க இருக்கக்கூடிய நம்முடைய நிலங்களை எல்லாம் அவன் வேலியை போட்டு வச்சிருக்கான். அவனுடைய நிலம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. இதை நீ போலீஸை போட்டு பாதுகாத்தன்னா இந்த நிலத்தில் நாம எப்படி வாழ்றது? எப்படி வாழ்றது? குடியிருக்க வீடு இல்லாம சென்னை நகர வீதிகள்ல இரவுல தூங்கக்கூடிய எத்தனை குடும்பத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டு மன பட்டா இல்லாதவன் கோடிக்கணக்கில் இருக்கான் அந்த நாட்டுல. ஆனா கேரளா கவர்மெண்ட் நூத்தி இருபது ஏக்கர் வச்சிருக்கான் இந்த ஒரு ஏரியாவுல, ஒரு ஏரியாவுல. இது எப்படி நாம அனுமதிப்பது? எப்படி அனுமதிப்பது? நேரியமங்கல பாலம் எங்களுடைய பாலம் தருவியா கேட்கிறோம். நெய்யாற்றிங்கிற அணையை கட்டினது யாரு? தமிழ் மக்களுடைய வரிப்பணத்தில் பெருந்தலைவர் காமராஜால் கட்டப்பட்டது நெய்யாற்றிங்கிற அணை. அணை இப்ப யார்ட்ட இருக்கு? கேரளாவில் இருக்கு. பெரிய காமராஜர் பெருந்தலைவருடைய காலத்தில் கட்டப்பட்ட மலம்புழா அணை பாலக்காடு மாவட்டத்தில் யார்ட்ட இருக்கு? கேரளாவில் இருக்கு. எப்படி கொடுக்க முடிஞ்சது இதை? யாருடைய வீட்டு பணம்? நெய்யாற்றிங்கிற இடதுகரை கால்வாய் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வரணும், வலதுகரை கால்வாய் கேரளாவுக்கு தண்ணி போகணும். ஏ கே அந்தோணி கேரள மாநில முதலமைச்சராக இருந்த போது இந்த வலதுகரை கால்வாய் நமக்கு வந்த தண்ணியை வந்து அடைச்சிட்டான். விளவங்கோடு தாலுகாவில் பதினாலாயிரம் ஏக்கர் தரிசா போச்சு. இந்த அரசாங்கம் கேட்குமா?
ஏ கே அந்தோணி Congress கட்சிக்காரர் தானே? இங்க உள்ள Congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை கேட்பாரா? கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? முடியாது. ஒரு நிலத்தை விட்டுக் கொடுப்பதில், தமிழகத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுப்பதில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருப்பார்கள்.
ஏன் இந்த கேரள அரசியல்வாதிகளை பார்த்து, எதுக்கு கேரள மக்களை பார்த்து ஏன் பயப்படுறாங்க தமிழ்நாட்டில்?
எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நான் நீண்ட காலமாக இந்த தமிழக கேரள சிக்கல்களை பார்க்கக்கூடிய ஆளு தான். அவன் எதுக்கெடுத்தாலும் தடாலடியா உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை ஏற்றுக்கொள்வதில்லை. முல்லைப்பெரியார் அணை விடயத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு judgement Supreme Court of India கொடுக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. தைரியமா இருக்கிறான். அந்த தைரியம் அவனுக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. தைரியம் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல தெரியல. அப்ப டிஜிட்டல் ரீசர்வே மூலமாக தமிழகம் மிகப்பெரிய பரப்பை இழக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சரிடம் போய் முறையிட்டும் இங்க என்ன நடக்கல, எதுவுமே நடக்கல. ஒருதலை பட்சமாக அளந்தார்கள். எப்படி இது சாத்தியம்? பெல்காவிலிருந்து நீங்க பாடம் கத்துக்க வேண்டாமா? சோலாப்பூர் மராட்டியர்களிடத்துல நீங்க பாடம் கத்துக்க வேண்டாமா?
இன்னைக்கும் அவன் போராடிட்டு இருக்கான்.
ஒரு அமைச்சரை போட்டான் உத்தவ் தாக்கரே, மராட்டிய மாநில முதலமைச்சராக இருந்தபோது தனியாக ஒரு அமைச்சரை போட்டு பெல்காமுக்குன்னு ஒரு அமைச்சர் போட்டு பார்த்தாங்க. அப்ப அந்த உணர்வு, உத்தவ் தாக்கரேக்கு இருந்த உணர்வு எங்க போச்சு நம்முடைய முதலமைச்சருக்கு?
ஏனென்றால் அவன் வந்து மராட்டியன், அந்த மராட்டிய உணர்வு இருக்கு. இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற யாரும் தமிழர்கள் இல்லை இல்ல. அதனால நம்ம வசதியா வாய்ப்பா நம்ம வாழ்றோம், தமிழர்கள் நிலத்தை யாரு எடுத்துட்டு போனா என்ன அப்படின்னு சொல்லி இந்த தமிழர்கள் இல்லாத ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்யறதுனால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ சர்வே ஆஃப் இந்தியான்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அவங்க வந்து இந்த மொழிவழி கம்பெனி, மொழிவழி பிரிவினை கம்பெனி தான் அது. அது வந்து கமிட்டி கிடையாது, கம்பெனின்னு நாங்க வச்ச பேர்.
சரி.
அந்த மொழிவழி பிரிவினை கம்பெனியே மாதிரி இந்த சர்வே ஆஃப் இந்தியா.
சரி.
அவங்களை நாங்க ஏத்துக்கிறது இல்லை.
சரி.
முல்லை பெரியாறு அணையினுடைய நீர் தேங்கக்கூடிய பகுதியில ஆனவச்சால்னு ஒரு இடம் இருக்கு.
சரி.
தேக்கடியில இருக்கு.
சரி.
மொத்தமே ரெண்டரை ஏக்கர்.
சரி.
அதுல ஒரு டிஸ்பியூட் வருது. கேரளாவுக்கு சொந்தமா தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒரு டிஸ்பியூட் வரும்போது நம்ம உச்ச நீதிமன்றத்தில் போய் முறையிட்டு ஆனவச்சாலை அளக்கணும்னு நம்ம சொல்றோம்.
சரி.
சர்வே ஆஃப் இந்தியா கம்பெனியை கூட்டு வர்றாங்க. அது ஒரு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி இன்னைக்கு அது இருக்கு.
சரி. சரி.
அந்த கம்பெனி வந்து என்ன செய்யறா, நாங்க வரைபடம் கொடுக்கிறோம், தெளிவான வரைபடத்தை கொடுக்கிறோம், இது தமிழகத்தினுடைய கேட்ச்மெண்ட் ஏரியால வருது அப்படின்னு கொடுக்கிறோம். வரைபடம் இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனா அந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஜெராக்ஸ் யாரு, சர்வே ஆஃப் இந்தியா, அவன் வந்து என்ன செய்யறான், இந்த ரெண்டரை ஏக்கர் கேரளாவுக்கு சொந்தம்னு ரிப்போர்ட் போட்டு இப்படி இதெல்லாம் நடக்குன்னு எங்களுக்கு தெரியல. இவ்வளவு கொடுமைகளை கேரளா செய்தும் இந்த இரவு நேரத்துல தமிழ்நாடு கேரளா எல்லையில் நின்று பாருங்க, ஆயிரக்கணக்கான வண்டிகளிலே உணவுப் பொருள், சிமெண்ட், கல்லு, மண்ணு, மாடு, ஆடு, பாலு, மோரு, தயிர் இங்க இருந்தான் போகணும்.
தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்கு போகுது
போகுது. வைக்கல், மாடு திங்கிற வைக்கல். நாங்க எங்கடா போக? உன் ஊராது செழிப்பான ஊர், ஒரு காட்டுக்குள்ள விட்டா மாடு மேய்ஞ்சிரும். நாங்க எங்கடா போக? வைக்கல் இல்லாம நாங்க என்ன செய்யறது? இவன் தமிழன் என்ன செய்யறான், தான் அழிந்தாலும் பரவாயில்லை கேரளா வாழட்டும்னு தாயுள்ளத்தோடு இருக்கான் இவன்.
இது காலங்காலமா இவனுடைய உணர்வு இதுதான் இதுதான். அதனால டிஜிட்டல் ரீசர்வே மூலமாக தமிழகம் ஏற்கனவே ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டரை இழந்தோம். இந்த டிஜிட்டல் ரீசர்வே மூலமாக இன்னொரு ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டரை கேரளாவிடம் விட்டு கொடுத்து விட்டோம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ரெண்டாயிரத்தி பத பத்தொன்பது நீலகிரி மாவட்டம் தாளூர், தமிழக கேரள எல்லை. அந்த எல்லையில என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு கேரளாக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள வீடு கட்டுறான். ஒரு ஒரு வாய்க்கால் தான் தமிழ்நாடு கேரள எல்லையை பிரிக்கி தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வீட்டை கட்டிட்டு கேரளாவில் போய் இபி சர்வீஸ் இழுத்துட்டான்.
அடே அப்பா, ஆ பாருங்க எவ்வளவு கிரிமினல் வேலை.
கேஎஸ்இபின்னு சொல்லி கேஎஸ் எலக்ட்ரிசிட்டி போர்டில் போய் சர்வீஸ் இழுத்து லைட்டை போட்டு விட்டான்.
சரி,
பிரச்சனை வருது. அன்றைக்கு நீலகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய செயலாளர் தம்பி கேத்தீஸ்வரன் அவர் என்ன செய்யறாரு, என்ன எனக்கு ஒரு போன் பண்ணி, அண்ணே இந்த எல்லையில இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணிட்டான், நீங்க வாங்க ஒரு கூட்டம் போடுறோம்னு சொல்றாரு. அப்ப இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி, நாங்க ரெண்டு பேரும் தான் அந்த கூட்டத்துக்கு போறோம். போயிட்டு அந்த இடத்துல கொடி ஏத்துறோம். அந்த வீடு கட்டடத்தினுடைய பக்கத்துல போய் ஒரு கொடி ஏத்துறோம். நாங்க தான் கொடி ஏத்துறோம். கொடி ஏத்துறோம். நூற்றுக்கணக்கான காவல்துறையினர், தமிழ்நாடு காவல்துறையினர், இங்க இருக்கக்கூடிய காவல்துறையில கன்னடர்கள் நிறைய இருக்கான், மலையாளி நிறைய இருக்கான், பாத்துக்கோங்க.
என்ன ஒரு கொடுமை பாருங்க. ஆ
தாளூர்ல கொடி ஏத்திட்டு ஊர்வலமாக எருமாடுன்னு ஒரு இடத்துல வந்து தாளூர்ல கூட்டம் போடுறதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க.
ஆஹா
எல்லையில இருக்க அங்கிருந்து கல்லை விட்டு அடிப்பாம்ட்டு. அப்ப அங்கிருந்து மூணு கிலோமீட்டர் என்ன செய்யறோம், திரும்ப எருமாடுன்னு ஒரு இடத்துக்கு வந்து அங்க பொதுக்கூட்டம் போட்டோம். இதுதான் தமிழகத்தினுடைய நிலைமை.
ஆமா, நீலகிரி முழுதுமே வந்து மலையாளிகள் கையில தானே இருக்கு.
இல்ல நீலகிரியில கூடலூர் கிட்டத்தட்ட மலையாளிகள் கைக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டுல ஒரு தாலுகாவுல மலையாளிகள் மெஜாரிட்டியா இருக்கிறாம்னா அது நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதியில கூடலூர் தாலுகாவுல அவன் தான் ஐம்பத்தி ஆறு பெர்சன்டேஜ் இருக்கிறான், மெஜாரிட்டி ஆயிட்டாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு கூடலூர் போனீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகம் அங்க, மலையாள இஸ்லாமியர்கள். அவன் ஒரு நிகழ்ச்சி ஒட்டுதாம்னா மலையாளத்துல ஒட்டுதான். ஒரு உணவகத்துக்கு நீங்க போனோம்னா மலையாளத்துல, மலையாளி வச்சிருக்கக்கூடிய உணவகத்துல மலையாளத்துல தான் விலைப்பட்டியல் இருக்கு கூடலூர்ல. என்ன பண்ண முடியும் நீங்க?
புரியுது புரியுது
இது எப்படி இப்ப நம்ம பண்ண முடியுமா? அதை நம்ம பண்ண முடியுமா? நம்ம எல்லைக்குள்ள நம்ம அவன் எல்லைக்குள்ள நம்ம தமிழ்ல போர்டு வைக்க முடியுமா? தேவிகுளத்துல பீர்மேட்ல வைக்க முடியுமா? மூணாறுல வைக்க முடியுமா? மறையூர்ல வைக்க முடியுமா? முடியாது. ஆனா அவன் தமிழ்நாட்டுக்குள்ள தைரியமா என்ன செய்யறான், மலையாளத்துல போர்டு வச்சிருக்கான் கூடலூர்ல. கேட்க ஆள் இல்ல. காரணம், கடைசியா நடந்த சென்சஸ்ல அந்த கூடலூர் தாலுகாவுல மலையாளிகள் அதிகமாயிட்டான். தமிழர்களை விட அவன் அதிகமா இருக்கிறான். ஐம்பத்தி நாலு சதமான மலையாளி, ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தாறு. இதுல கன்னடம் வேற ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கான். தமிழன் எவ்வளவு இருக்கான்? அடுத்த எம்எல்ஏ கூடலூர்ல ஒரு மலையாளி. அது ரிசர்வ் தொகுதியா இருக்கிறதுனால தப்பிச்சிருக்கு. அது ரிசர்வா இல்லாம பொதுவா மாறிச்சுன்னா ஒரு மலையாளி தான் அங்க ஜெயிப்பான்.
புரியுது புரியுது
அதான் இன்னைக்குள்ள நிலைமை. அப்ப இந்த டிஜிட்டல் ரீசர்வே என்பது ஒரு மோசடி. அந்த எப்படி ஐம்பத்தாறு மொழிவழி பிரிவினை ஒரு மோசடியோ அதுபோல டிஜிட்டல் ரீசர்வே ஒரு மோசடி. தமிழக அரசு அது குறித்து ஒரு விழுக்காடு அக்கறை கூட செலுத்தவில்லை.
மு க ஸ்டாலினும் அதை சுத்தமா கண்டுக்கல,
கண்டுக்கிடல கண்டுக்கிடல. காரணம், அந்த இயல்பாக கேரளாவிற்கும் தமிழகத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த கள்ள உறவு, அது அப்படிதான் நான் சொல்ல விரும்புறேன்.
திராவிட உறவு.
ஆ, திராவிட உறவு. அந்த திராவிட உறவு என்பதற்கு இன்னொரு பேர் தான் நான் முதல்ல சொன்னது. அதை சொல்ல விருப்பப்படாட்டு கூட சொல்லித்தான் ஆகணும். ஏன் என்று கேட்டால், இந்த கேரளாவில் சிபிஎம் மாநாடு நடக்கும் போதெல்லாம் சீஃப் கெஸ்ட் நம்ம முதலமைச்சர்.
புரியுது.
இங்க ஒரு பிரச்சனைனா இங்க வர்றாரு கேரள முதலமைச்சர், இங்க வர்றாரு. எம்ஏ பேபிங்கிற மலையாளிய தேசிய செக்ரட்டரியா தேர்ந்தெடுக்கிறதுக்கு உங்களுக்கு தமிழ்நாடு தேவைப்படுது. ஆனால் முல்லை பெரியாரை பேச மாட்டீங்க, எல்லையை பத்தி பேச மாட்டீங்க, கண்ணை கோயிலை பத்தி பேச மாட்டீங்க.
சரிண்ணா, இப்போ வந்து இவ்வளவு தூரம் வந்து தமிழக அரசு கண்கள் குருடா காது வந்து செவிடா வந்து இருக்கு. நம்முடைய நிலப்பரப்புகள் கேரளாவால் ஆக்கிரமிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலப்பரப்பை நாம் வந்து மொழிவழி மாநில பிரிவினையில போன நிலப்பரப்பை சொல்லலை. இப்போ இந்த டிஜிட்டல் அளவைன்னு சொல்லி ஏமாத்தி இன்னைக்கு தமிழ் நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சிருக்காங்களே, அதை திரும்ப மீட்க முடியுமா?
திராவிட அரசுகள் இந்த மண்ணில் இருக்கும் வரை அதற்கான வாய்ப்பு இல்லை, இல்லை.
வாய்ப்பு இல்லை. தமிழ் நிலத்தை தமிழர்கள் ஆளணும்.
ஒரு தமிழன் ஒருவன் என்ன, எவன் இந்த மண்ணிலே பிறந்து முன்னோர்களை தமிழர்களாக கொண்டு எவன் ஒருத்தன் இந்த பூமியிலே வாழ்கிறானோ அவன் எப்போது இங்கே ஆள தலைப்படுவானோ அவனும் தூங்கு முஞ்சி ஆள்னா வேலைக்காகாது.
புரியுது. இன உணர்வு பெற்றவனா இருக்கணும்.
இன உணர்வு பெற்றவனா இருக்கணும்.
தமிழ் இன த எடப்பாடி பழனிசாமியும் தான் தமிழன், ஓ பன்னீர்செல்வம் தான் தமிழன்.
ஆமா,
இவர்களுக்கு இது குறித்த அக்கறை இருக்கா? தமிழர்களுடைய நிலப்பரப்பை மீட்கணும், தமிழர் நிலப்பரப்பை வந்து அவங்க எடுத்துட்டு போறான் அப்படிங்கிற அக்கறை சுத்தமா இல்லையே.
இல்லை
தமிழ் இன உணர்வு பெற்ற ஒரு முதலமைச்சரா தமிழன் வந்தா இதை வந்து சட்ட சட்ட ரீதியா வந்து எதிர்கொள்ள முடியும்.
ஒருத்தன் ஆளணும். அன்னைக்கு அது சாத்தியப்படும். சட்ட ரீதியா இல்லை. வரைபடத்தை வச்சு என்ன செய்யலாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தாறாம் ஆண்டு நீதியரசர் பசல் அலி தலைமையில கொடுத்த கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில அன்னைக்கு ஒரு எஃப்எம்பி கொடுத்தாங்க, ஒரு வரைபடம் கொடுத்தாங்க.
சரி,
அந்த வரைபடத்தை வச்சு இதாண்டா எல்லாம் கொஞ்சம் வெளியே போடான்னு சொல்லிட்டு இடத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
அதற்கு தேவை துணிச்சல், அதற்கு தேவை இன உணர்வு, அதற்கு தேவை இந்த மண் மீதான பாசம், அதற்கு தேவை கட்சி நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆண்மை வேணும், ஆண்மை இருக்கணும்.
சரி அண்ணா,
இதெல்லாம் இருக்கிற ஒருத்தன் தான் அதை செய்ய முடியும், செய்ய முடியும். பிற பக்கத்துல பினராயி எனக்கு வேணும், பினராயி மருமகன் எனக்கு வேணும், பினராயி மகன் எனக்கு வேணும்னு சொல்லி நாம நினைச்சோம்னு சொல்லி கேட்டா தாயை விற்று விட்டு அந்த உறவு அவசியம் இல்லைன்னு நாம சொல்றோம். உறவு சொல்றோம். தாய் என்பது நிலம். அந்த நிலத்தை பறி கொடுத்துட்டு ஒரு உறவை பேணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது அது தாய் நிலத்துக்கு செய்யற துரோகம் இல்லை, பெற்ற தாய்க்கு செய்யற துரோகம்.
ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. இந்த டிஜிட்டல் அளவை முறை குறித்தும் அதனால் தமிழகம் சந்திக்கிற துயரங்கள் குறித்தும். ரொம்ப